K dug this out. This has been lost. We have only a photograph. இதுல பாத்தீங்கன்னா துலாக்கால ஏந்திட்டு இருக்கிற ஜஸ்டிஸ் மாதிரி கோர்ட்ல ஒரு young lady holding the balance. இப்ப வார் is there. ரெண்டு warriors spearing each other with spears. நடுவுல துர்க்கை கொற்றவை நிக்கிறா, ரெண்டு கையையும் பிடிச்சு நான் I am equal to both of you. This is a small girl, that's why she is called Kumari, Kanya Kumari. She is holding, I you know I am in the middle, I am not on part of this, you fight it out. They are spearing each other. She's a tiger spirit. You can see this tiger spirit, and this is called Ekapani, a cotton dress, Talaipalai in Tamil solradhu. Next please. இது very critical to my theory. இதை சொல்லிட்டு கொம்பை பத்தி சொன்னேன். இது புரோட்டோ பசுபதி சிவான்னு சொல்லுவாங்க. இதுல நாலு நாலு அனிமல்ஸ் இருக்கு பாருங்க. Rhino, wild buffalo, elephant and a tiger. அந்த டைகர் மேல அந்த பூசாரி இருக்கான். I have circled, ஒரு ஆள் இருக்கான். சோ இதோட இதோட ஈக்குவலன்ட் பூமியில் இது ஸ்கை காட். இது ஈக்குவலன்ட், இது ஒரு லிமினல் அனிமல், ஒரு முதல கிராக்கடைல், கரியால் கரா. Because கரியால் முதல சிந்துல எயிட்டீன் ஃபீட் வளரும். It has been almost reduced to extinction. It goes to the earth, it goes back to the water. So it touches the earth and skyங்கிறதுக்கு ஒரு சிம்பிளா எடுத்திருக்காங்க. There is also male and female union. So அந்த ஆள் உட்கார்ந்திருக்கான், அந்த goddess, whatever his name was, but he is uh, surrounded by the gharial crocodile. இந்த ஒவ்வொரு வில்லேஜ்லயுமே இந்த ரிச்சுவல் கிடைக்குது. இது அபிஷேகம் எதோ பண்ணி அதெல்லாம் எரோடடா கிடைக்குது. Forty four hundred years ago we find, I will show, I have lot of other pictures maybe in different sites all across the Indus and also the old Sindhu uh, Saraswati river, what has been known as Saraswati river in Veda. Previously its name was Visumbal. விசும்பாள்னு சொன்னா விசும்புனா வான். பவானிக்கு ஒரிஜினல் நேம் பவானி ரிவருக்கு வாணின்னு சொல்றது. அந்த டெசர்ட்ல ஓடுறத விசும்பாள், வைசம்பால்ய அப்படின்னு சொல்றாங்க ரிக்வேதால. விசும்புன்னு சொன்னா வான், அதனால இது வாணின்னு நான் விட்சலுக்கு சொல்லியிருக்கேன் அந்த காலத்துல. தமிழ் இங்க தமிழ்நாட்டுல வாணின்னு சொல்லி பவானிக்கு பேரு. வாணி காவிரியோடு வவ்வும் இடம் வவ்வானி, அதுதான் சான்ஸ்கிரிட்ல பவானின்னு ஆகுது. வவ்வுகிற வாணி காவிரியை வவ்வும் இடம் வவ்வானி, வவ்வால் மாதிரி, அதுதான் வவ்வானி பவானி. இங்க பவானி சாகர் இருக்கிற மாதிரியே சரஸ்வதி கரையில பவானி சாகர் இருக்குது. அங்க இன்னும் பிண்டம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பிளீஸ். இது மேல். நெக்ஸ்ட் பிளீஸ். கண். இது வெரி கிரிட்டிக்கல் தியரி. அந்த அந்த Earth goddess between tiger spirits has left the tigers to denote who she is. The tigers are shown in the seal. Uh, and this lady is lying down. How, how am I sure that this is the lady corresponding to the tigers? The tigers are shown here. அப்போ இது என்ன பூச்சியா பெருக்கானா கோகனட் ட்ரீயான்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு interpretation. I found out what it is. This is the Garal, the Gharial, Proto சிவாவை ரெப்ரசன்ட் பண்றாருன்னு காட்டினேன் இல்லைங்களா? அதே இதைத்தான் அவ்வளோ அந்த கொற்றவை, whatever that male god is, the some the Samyoga is the இது பிலிப் ராசன் ஒருத்தர் கொடுத்திருந்தார் ரொம்ப. Then I developed the this theory, and this is the Harappa seal where the crocodile is shown catching a fish. கொஞ்சம் ஏர்லியா போங்க, ஒன் ஸ்டெப் பிஃபோர். யா, இத பாத்தீங்கன்னா இது அஸ்கோ பர்க்கு போலவுக்கு என்னன்னு தெரியல. அவர் பேப்பர்ல எழுதியிருந்தாரு இது குரங்குட்டின்னு சொல்லி. தமிழ்ல என்னை அசோகன் கையெழுத்து போட்டு அனுப்புவாரு. அசோகன் இது குரங்குட்டி இல்லைங்க, இது இவன் பூசாரி. டைகர் அந்த மூஞ்சி திருப்பிட்டு இருக்குது பாருங்க, எத்தனையோ டைகர்ஸ் மூஞ்சி திருப்பிட்டு இருக்கும். அந்த அக்கேசியா ட்ரீல உட்கார்ந்து இருக்கிறவன் அவன் ஏவுவான். இந்த ஸ்மால் ஸ்கேல்ல அந்த பூசாரி உட்கார்ந்துருக்கான்னு சொன்னேன். Then he liked my theory quite a bit. அந்த கொம்பு, முதலைக்கு கொம்பு வராது, அத கொம்பை ஃபீட் பண்ணுது அந்த gaurus bulls. Same animals, you know, rhino, rhino, elephant, elephant. இதெல்லாம் very deep, we can talk a lot more. It is just twenty minutes, I have to go much further. But uh, I can talk, you know, I can write a paragraph or a page for every statement I make. So I can defend what I say. Uh, go further, please. So இதுல interesting thing is, Kangayam புல்லுக்கு D N A போயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? In Kongu region of this place, we find lot of evidence uh, where வேளிர் பதினெண்குடி, இங்க தூரன் ஒரு பீப்புள் இருக்காங்க. K Thooran was a famous Kalaikalanjiyam editor. அந்த தூரன்னா அவங்க வீட்டுல போய் கேட்டா துவாரகையிலிருந்து வந்தான், துவரையிலிருந்து வந்தவன் சொல்லுவான். அப்ப துவாரகை, துவாரசமுத்திரம் ஹளைபீடு, ஹளைபீடுன்னா பழைய வீடு, பழைய வீடு, அதுக்கெல்லாம் துவாரகை. இப்ப கண்ணன் பதினெண் வேளிர் குடிய அது அங்கெல்லாம் பருவநிலை மாற சிந்து சமவெளி அழிய தெற்க வர்றாங்க. So on the uh, agricultural traditions move, we find evidence. This is the British Museum இருக்கு இந்த Sulur dish. We find lot of signs that we find in Indus Valley. Okay, okay, just one minute. Uh, uh, I can do it in a second. So these things are found. இதுக்கு தஞ்சாவூர்ல செம்பியன் கண்டியூர் அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிச்ச பல்நாட்டி பிரான்ச், பல்நாட்டி ஸ்டோன்ல பல்நாட்டி விருளகதான்னு there is a folklore, uh, folk epic like Annamar Kadai among Telugus. இந்த பல்நாட்டி ஸ்டோன்ல பண்ணின ஸ்டோன் ஆக்ஸ் செம்பியன் கண்டியூர்ல கிடைச்சிருக்கு. அண்ட் it is
விவசாயி வந்திருக்காரு. விவசாயி வந்திருக்காரு.
யாரு?
அந்த விவசாயி, அந்த கல் எடுத்த விவசாயி வந்து ஐயா சண்முகநாதன்.
ஓ சரிங்க, பாக்குறேன். ஆமா ஆமா, ஆசிரியர் இல்லையா, வாழை மரத்துக்கடையை கிடைச்சது.
ஆமாங்க.
இது உண்மை. அவர் விவசாயி வேணும்னே கொத்தி கொடுத்துட்டாருன்னு ஸ்டீவ் ஃபார்மர் சொல்றாரு. I will I tell little later. Next. So இந்த hundred and eight hundred and எயிட்ங்கிறது நூத்தி எட்டு அர்ச்சனை கரணங்கள் அதெல்லாம் இதுல இருக்கு. Inch basic inch one point seven six centimetre அங்குல அப்படின்னு எடுத்தா, தனு அப்படி தனுசு அப்படிங்கிறது நூத்தி எட்டு அங்குலம் சேர்ந்தது ஒரு வில்லோட உயரம்ங்கிறது அர்த்த சாஸ்திரத்துல இருக்கு. இந்த அளத்திகளை வளர்ந்து சிவில் இன்ஜினியரிங்ல தோலாவிரால இருக்கிற மேன்ஷனை எல்லாம் மெஷர் பண்ணி பார்த்தா it exactly fits in. So Steve Forman and others say there is no continuity between Indian civilization, later Indic civilization and Indus Valley. And this all disproves. This is a work done by Michel Danino and Mohan Pant and Shuji Funo. By the way, Michel Danino is a resident of Coimbatore town and a disciple of Aravinda Ashrama. Next. இனி எல்லாம் கதை எல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல போடணும், எல்லாரும் சொல்றதுதான். கல்வெட்டு இருக்குது, சங்க இலக்கியம் இருக்குது, அதை கணினிக்கு கொண்டு வாங்க. பழைய ஜேர்னல்ஸ் இருக்குது, அதையெல்லாம் கணினிக்கு கொண்டு வரலாம். அதெல்லாம் விரிவாக எழுதியிருக்கேன், வெப்பில் பார்த்துக்கலாம் என்னென்ன அரசு செய்யணும் அப்படிங்கிறது. Go next. So I am available for any questions even after the meeting, and we can talk. I can send these papers to you. If you are really interested, read it and comment. Uh, I would very much welcome all the critique. Uh, here, you know, we should give chance for others.
Thank you. One question, please.
Brahui, it comes from Ibrahim. பேர் இப்ராஹிம்ங்கிறத அத இப்புங்கிறது குறைஞ்சிரும் இல்லையா, இஸ்கந்தர்ங்கிறது ஸ்கந்தாங்கிற மாதிரி. தமிழ் மாதிரி இல்லை, அது ஒரு திராவிட திராவிட மொழி ஒண்ணு. அதுல மேஜர் கொஸ்டின் எப்ப அந்த மொழி போச்சுன்னு. I forgot his name. Uh, his theory is thousand years உள்பட்ட மொழி. After thousand A D Karnataka Maharashtra zone இருந்து கூலி வேலைக்காக போனவங்க உருவாக்குனது தான் பிராகுவின்னு ஒரு தியரி. அதை டிஸ்ப்ரூவ் பண்ணி டேவிட் மெக்கால்பின் சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் முதல்ல சொன்ன சின்ன பையனா இருக்கிற சொன்ன தியரி எல்லாம் தப்பு, அதை அவரே ஒத்துட்டார். But his field observations, he has shown some linguistic evidence that this is this is the first branch, <coughs> first language to have branched off Proto-Dravidian. There is a paper, Journal of American Oriental Society. It is not